அப்படியா? ஃப்ரூட் ஸ்டாக்கிங் கற்றுருக்கா?
ஆமா.
சக்ஸஸாக இருக்கா?
ஆ ஆ பண்ணிடுறேன்.
சக்ஸஸாக இருக்கா?
நீ கேவிகேல பண்ணிடுறேன்.
பண்ணுங்க.
கேவிகேல கேட்கும்போது இந்த மாதிரி எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுற எந்த ஒரு விஷயம் நாங்கள் போய் கேட்டாலும் அவங்க எனக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே கொடுக்கல. அட்லீஸ்ட் ஒரு ரெஸ்பெக்ட் கூட எனக்கு கொடுக்கல. நீங்கள் இதை ட்ரைனிங்னு சொல்கிறீங்க. நாங்கள் வந்து வேலூர் மாவட்டம் தான், சதுப்பேரி பக்கத்தில் ஒரு கிராமம். இந்த கேவிகே விரிஞ்சிபுரத்தில் போய் நான் இதே மாதிரி ஒரு விஷயம் கேட்கும்போது அவங்க வந்து உங்களுக்கு இந்த ஸ்கீம் வரல, இந்த ட்ரைனிங் எங்களுக்கு வரலங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு விஷயம் கேட்கும்போது இங்கே சொல்கிறாங்கன்னு கேட்குறேன், ஆனால் அதுக்கான ட்ரைனிங் அங்கே கொடுக்கவே இல்லை. இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் எனக்கு கொடுக்கவே இல்லை மேம்.
அம்மா, உங்களுக்கு உரிய ட்ரைனிங் கொடுப்பாங்கம்மா, சரியா? உங்க பேரு என்னன்னு டீடைல்ஸ் அவங்க கிட்ட லாஸ்ட் மீட்டிங் முடிச்சுட்டு சொல்லுங்க.
சரிங்க மேம்.
உங்களுக்கு உரிய ட்ரைனிங்.
ஓகே.
விற்பனைத்துறை சார்பாக காலை வணக்கம். இந்த பிபிடியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நீரால் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது, அதுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த ஸ்லைடு உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். இப்போ நீரால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உடனுக்குடன் ஆற்றல் தரும் குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ், நமக்கு இமீடியட் எனர்ஜி. அப்புறம் vitamin B complex B one, B two, B three, C இதெல்லாம் இருக்குது. நம்ம பிளட்டில் வந்து குளுக்கோஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த கலோரி இருக்கிறதுனால நம்ம உடல் எடையை வந்து கட்டுப்படுத்துது. இதில் உரிமம் பெற தகுதின்னு பார்த்தீங்கன்னா தென்னை மேம்பாட்டு வாரியம் பதிவாளர் மூலம் பதிவு செய்யப்பட்ட கூட்டுறவு சங்கங்கள். அப்புறம் எஃப்எஸ்எஸ்ஐயில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு தரச்சான்று பெற்றிருப்பின் நம்ம வந்து இதில் உரிமம் பெற விண் விண்ணப்பிக்கலாம். இவங்க தான் வந்து இதில் வந்து எலிஜிபிளாக யார் நம்ம இதில் அப்ளை பண்ணி வாங்கணுங்கிறது. இதில் ரெண்டு படிவம் இருக்குது, படிவம் ஒன்று, படிவம் ரெண்டு. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீராச ஐந்து சதவீதம். அப்படி இல்லை மொத்தமாக குழு உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா அவங்கள அதிகபட்சமாக நாற்பதாயிரம் மரம். இதில் விச்சவர் is less எது கம்மியாக இருக்கோ அதில் வந்து நம்ம இறக்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உதவி ஆணையர் கலா. இதுக்கு பின்னாடி வந்து நம்ம வேளாண்மை துணை இயக்குனர் அலுவலர் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஆன்லைன்
வேளாண்மை துறையில் வந்து கூட்டு போனாங்க, காசர்கோடு கூட்டு போனாங்க. நிறைய விவசாயிங்க போயிருந்தாங்க. அங்கே பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறாங்க, கேரளாவில் தனிநபர் தான் இது பயன்பாட்டில் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் இது வந்து குழுவாக இருக்கிறதுனால தான் இது வந்து செயல்பாடு பண்ண முடியல அப்படின்ற ஒரு இது சொல்கிறாங்க. அதுவும் நம்ம கண் கூட பார்க்குறோம். இது வந்து ஒரு வருஷமாக நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னே இந்த சப்ஜெக்டை பேசியிருக்கிறோம். இது தனிநபர் தான் பலனடைய முடியும், தனிநபர் தான் தனிநபரினுடைய செயல்பாட்டுக்கு வந்தால் தான் இதனுடைய இது ஒன்று. இது வந்து நன்மை பற்றி மேடமே சொல்லிட்டாங்க, எவ்வளோ நன்மை இருக்குதுன்ட்டு. அந்த நன்மை வந்து மக்களிடம் வந்து சென்றடையணும்னா அது இதை வந்து தளர்த்தினா தான், அது வந்து எளிமையாக்குனா தான் வந்து முடியுமே தவிர அது குழுவாக வச்சு இது செய்யறதெல்லாம் வந்து ஒரு சாத்தியமற்ற செயல் மேடம்.
சார், நீங்க கோரிக்கையா கொடுத்துருங்க, நாங்க ஃபார்வர்ட் பண்ணிட்டு அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு நாங்க ரெவ்யூ மீட்டிங் போகும்போது சொல்ல சொல்றோம்,
ஆ நன்றி மேடம். அண்ணா நீங்கள் பேசுங்க
மேடம்.
சரியா?
அண்ணா.
மேச்சேரி குடியாத்தம் ஒன்றியம்.
ம்.
அது எங்கள் குழு வந்து ஆலத்தூர், மேல் ஆலத்தூர் இறங்கிருக்கோம்.
நாளைக்கே போய் பாத்துருங்க.
ஆ சரிங்க.
பார்த்துட்டு என்ன ஃபீஸிபிலிட்டி இருக்கான்னு ஸ்டடி பண்ணிட்டு அப்புறம் அப்ளை பண்ண வேண்டியதெல்லாம் சொல்லிடுங்க.
ஆ சரி சரி, thank you.
படிவம் ஒன்று ரெண்டு. Okay.
சரி Madam, thanks madam.
Madam, அதே மாதிரி மேடம், இல்ல, அதே மாதிரி மகளிர் திட்டம்.
உங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுப்பாங்க, அப்ப பேசுங்க.
அது போட்டு பேசுங்க.
சார், கூட்டு பட்டாவுக்கும் பதிவு பண்ண மாட்டேன்றாங்க.
இரு இருங்க இருங்க, நாங்கள் சொல்லி முடிச்சிடறோம் உங்களுடைய இதை அப்புறம் சொல்லுங்க. ஆஹ் இது வந்து இந்த முகாம் இன்றையோடு முடிவடைவதாக இருந்தது. இது இன்னும் வந்து காலம் நீடிக்கப்பட்டு ஆறு மூன்று வரை இந்த முகாம் நடைபெற இருக்கிறது. இந்த முகாம்களில் வந்து உங்கள் கிராமத்தை சேர்ந்த மகளிர் திட்டத்தினுடைய இந்த சிஆர்பி, ஐடிகே வாலண்டியர்ஸு, வேளாண்மைத்துறை அலுவலர்கள் இருந்து இந்த நில உடைமைகளை சரிபார்க்கிறதுக்கான பணிகளை செய்து வருகிறார்கள்.
ஆக்கிக் கொள்கிறோம். இந்த நிலப்பதிவேட்டுக்கு வந்து நெட்வொர்க் வந்து சரியா இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து காலதாமதமாகுதுங்க. அதனால தான் வந்து இது குறைந்த அளவு வந்து பதிவாக இருக்குதே தவிர எங்கள் ஊர்லேயே வந்து ஒரு நாள் பூரா உட்காந்துக்கிறாங்க, ஒரு நாள் பூராவுமே வந்து வேலை செய்யலை, நெட் வேலை செய்யலைங்க. அது மாதிரி வந்து ஒரு சில இடத்துல டவர் வேலை செய்யாத இடத்துலையும் அங்கே சரியாக வேலை செய்யாத மாதிரி இருக்குது. அதனால் பதிவு வந்து காலதாமதமாகுதுங்க. இந்த வந்து ஆறு நாள் வந்து வந்து இப்போ ஐம்பது பர்சன்ட்டுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக எடுத்துன்னு இருக்காங்க. இருபது நாளாக எடுத்து தான் ஐம்பது சதவீதம் தான் பதிவாயிருக்குது. இந்த ஆறு நாளில் வந்து நாள் போதாதுன்றது தான் என்னுடைய கருத்துங்க. ஏன்னா இது வந்து சர்வர் வந்து டவுனாக இருக்குங்க.
மேலே வந்து இல்லை இல்லை கால அவகாசம் நீட்டிக்கப்படும்.
அதுக்கப்புறம் தான் வந்து பதிவு பண்ண எந்த பண்ணிட்டேன், எங்கள் மிஸ்ஸஸ் பண்ண முடியல, இன்றைக்கி வரைக்கும் பண்ண முடியல. அது வந்து ஆதார் லிங்க் ஆகலைன்றாங்க. அது என்னென்னு பவுசிங் சென்டரில் பார்க்கறதுக்கு நேரம் எனக்கு கிடைக்காம பண்ண முடியல. இந்த காலதாமதம் ஆகிறதுக்கான காரணம் வந்து சர்வர் வந்து ரொம்ப டவுனாக இருக்குதுங்க. அதனால் வந்து இந்த தாமதம் போ போதாதுன்றது என்னுடைய ஒரு கருத்துங்க. இதை வந்து பதிவு செஞ்சு இது வந்து கால அவகாசம் வந்து கொஞ்சம் நீடிச்சு கொடுத்து எல்லா விவசாயிகளும் பலனடையணும்.
இதை கொண்டு போறோம்.
ஆமாம்,
ஆறு மூணு வரைக்கும் இப்போ கொடுத்துருக்காங்களா?
ஆமாம்,
அது இல்லைன்னா இ சேவை மையத்துல
இப்போ
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது ஆறு மூணு நாங்கள் திருப்பியும் நேற்று அமைச்சர் மீட்டிங் இருந்ததுனால அந்த விசியில் கலந்துக்க முடியல.
ஆ
எல்லாம் நீங்கள்லாம் கூட இருந்தீங்க. சார் வந்து வெளி மாநிலத்தில் இருக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் சில பிரச்சனைகளால் தான் மித்த வரல பண்ணிக்கலாம்.
அது வெளி மாநிலத்தில் இருக்கிறதுக்கு என்னங்க ஐயா செய்யணும்?
அது கேட்டிருக்கோம், அதுக்கு கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்கோம். அது வந்த உடனே பண்ணோம்.
ஓ, நிலம் இங்கே இருக்குது, வெளியில் போயிட்டு பசங்க இருக்கிறாங்க, அங்கே போயிட்டு இருக்காங்க, செட்டில் ஆகிட்டாங்க, இங்கே வந்து பயிர் ஏற்றிட்டு போகிறாங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு இது பண்ணாதான் சரியாக வரும்.
அதை கேட்டிருக்கோம், அரசுகிட்ட கேட்டிருக்கோம். அது தெளிவுரை வந்த உடனே செய்யும்.
ஆ, அடுத்துங்க, இந்த தோல் பதனிடும் தொழிற்சாலையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க சொல்லி வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அது வந்து எப்போ அதை வழங்குறாங்க, எப்படி வழங்குறாங்க? அதோட வந்து இன்னொரு உத்தரவு உயர்நீதிமன்றம் ஒன்று பிறப்பிச்சிருக்குங்க. இந்த தோல் பதனிடும் தொழிற்சாலை கழிவுநீரை வெளியேற்றும் தொழிலதிபர்கள் வந்து குண்டாசில் வந்து கைது பண்ணணுன்ற ஒரு உத்தரவும் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து ஏற்கனவே ஒரு காம்பன்சேஷன் கொடுத்தாங்க ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு. அப்போ வந்து நீதிமன்றம் வந்து இந்த காம்பன்சேஷன் கொடுத்துட்ட பின்னாடி வந்து தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் வந்து அந்த கழிவு நீரை வெளியேற்றக்கூடாது, இதை வந்து வந்து க கண்டி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் பொல்யூஷன் போர்டுன்னு சொன்னாங்க. காம்பன்சேஷன் கொடுத்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த டிடிஎஸும் குறையிலைங்க. எம்ப்ளைண்ட் கட்டிட்டா அந்த டிடிஎஸ் குறைஞ்சிடும்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆகுதுங்க எம்ப்ளைண்ட் கட்டி. நம்ம ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் எந்த பகுதியிலையும் இன்னும் வந்து ஆன மாதிரி தெரியலைங்க. இப்போ வந்து நீதிமன்றம் குண்டா சட்டத்தில் போட சொல்லியிருக்குங்க. பொல்யூஷன் இதுக்கு மேலே என்ன நடவடிக்கை எடுப்பாங்களா, இது மேலே எடுக்க மாட்டாங்களா, அந்த காம்பன்சேஷன் எப்போ வந்து கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்கன்றத
இ இருக்கீங்களா? பொல்யூஷன்
லாஸ் ஆஃப் எக்காலஜிக்கு அதுக்கு டீட்டெயில்ஸ் இப்போ வாங்கியிருக்கேங்க மேம். வாங்கிட்டு அது என்னன்னு சொல்லிட்டு போர்டுக்கு அனுப்பிட்டு யார் யார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கொடுக்குறேன். ப்ளஸ் இப்போ
அவர் ரெண்டு கோரிக்கை வச்சிருக்காரு. இந்த வந்து சரியா ட்ரீட் பண்ணி விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னுட்டும், இன்னொன்னு வந்து யார் இது போல ட்ரீட் பண்ணி விடாத இருக்காங்களோ அவங்க மேல ஏதாவது குண்டாஸ் போட்டிருக்கீங்களா, அதுக்கான நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்கோமா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு.
ம்
உங்களுக்கு அதை பத்தி நான் அவேர்னஸ் இருக்கா என்ன சொல்லுங்க?
மேம் இப்போ ட்ரீட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்ஸ்பெக்ஷன் எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கோம் மேம். எல்லா யூனிட்ஸுக்கும் வந்து போயிட்டுருக்கோம். ப்ளஸ் சிஇடிபி எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிட்டு மேம்.
எத்தனை யூனிட்ஸ் இருக்கு நமக்கு?
பேர்ணாம்பட்டு அங்கே வந்து முப்பத்தாறு யூனிட் கிட்ட வருது மேம். ஸோ அது எல்லாத்துக்குமே போயிட்டுருக்கோம். ப்ளஸ் சிஇடிபிக்கும் வந்து மந்த்லி மந்த்லி இன்ஸ்பெக்ஷன் போயிட்டுருக்கோம் மேம். இன்ஸ்பெக்ஷன் போகிறது இல்லாமல் சாம்பிள் எடுத்து எல்லாமே டெஸ்டிங் கொடுத்துட்ருக்கோம் மேம் பார்க்கறதுக்கு.
கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பாருங்க.
Okay ma'am.
ஏதாவது
சாம்பிள் எடுங்க, நாலஞ்சு இடத்துல சாம்பிள் எடுங்க. அந்த சாம்பிள் எடுத்தா எங்க தவறு நடக்குதுன்றது ஈஸி. இப்போ வந்து எந்த டேனரின்றது நம்மளை கேட்குறாங்க, நம்மள நம்மளால பார்க்க முடியும். அந்த டேனரியுடைய இது வந்து நீராதார நீராதாரத்தால் தான் அது விடுறாங்க. இப்போ இப்போ சாம்பிள் இப்போ எங்களையும் கூப்பிட்டு போட்டோம். இப்போ எடுக்கட்டும், திம்மாம்பேட்டையில் எடுக்கட்டும் ஒரு சாம்பிள், இந்த பக்கம் அரசம்பேட்டையில் எடுக்கட்டும், அந்த ரெண்டு ஆறு தான் வந்து சேர்ந்து இந்த பக்கம் பத்திரப்பள்ளியில் எடுக்கட்டும். அங்கே தண்ணீருடைய டிடிஎஸ் என்ன இருக்குது, மறுபடியும் முடிகிற இடத்துல நம்ம மாவட்டம் முடிகிற இடத்துல எப்படி இருக்குது. இவ்வளோ நீதிமன்றம் கடுமையான உத்தரவு போட்டும் நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்லின்னு கூட ஒரு பர்சன்ட் கூட இது ஆகலைன்னா இப்போ இது என்னைக்கு தான் இது முடிவு போகிறோம், என்னைக்கு தான் முற்று போகிறோம். இதனுடைய ஒரு விளைவு வந்து இதனுடைய ஒரு விளைவு விவசாயிகள் மட்டும் பாதிக்கலை, பொதுமக்களும் பாதிக்கிறாங்க.
மேம் இப்போ
இதுல வ இதுல விளையக்கூடிய விளைபொருளை தான் வந்து நீங்க உட்பட நாங்க உட்பட எல்லாருமே சாப்பிட்றோம். அது எவ்வளவு நஞ்சு ஆகுது. இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஆயுள் காலமே வந்து நாற்பது வயசு கூட இல்லை. இதுக்கு காரணம் வந்து நம்ம சத்தான உணவு சாப்பிடாததுனால தான், நஞ்சான உணவு சாப்பிட்றதுனால தான். நஞ்சு முக்கியமா உற்பத்தி ஆகிறதுல இந்த இந்த கழிவு நீர்ல தான் உற்பத்தி ஆகுதுங்க. இதை செய்யணும்னா சாதாரணமா செய்யலாம், அது ஒன்றும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ நம்ம பேரணம்பட்டு பகுதியில் சாராயத்தையே ஒழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க, அதையே இப்போ ஒழிச்சு காட்டியிருக்காங்க.
கொஞ்சம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இன்னோவேட்டிவா இதெல்லாம் கொஞ்சம்
கள்ளச்சார்
பிரிச்சுட்டாங்க. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்லேருந்து தனித்தனியாக சாம்பிள்ஸ் எடுத்து செக் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க ma'am.
அந்த பகுதிகளில் நீங்க சாம்பிள்ஸ் எடுக்கிறதுக்கு பாருங்க, சரியா?
Okay ma'am. Okay ma'am. ம்.
அடுத்தது வேற பேசலாங்களா?
அடுத்து இருக்கு இருக்கு மேடம். இந்த மாடுங்க மாடுங்களுக்கும் அது முற்றுப்புள்ளியே இல்லை மேடம். மாடுங்க வந்து நிலமில்லாத விவசாயிகள் மாடுங்க காலையில் காலையில் கூட கிடையாது, அதை கட்டுறதே கிடையாது. இது தொடர்ந்து நடந்துனே இருக்குது. விவசாயிகளை போய் அதை வந்து அவங்கள மாட்டுக்காரங்களை ஓட்டு போய் அவங்கள விட்டா அவங்கள அச்சுறுத்தல் ஏற்படுது. நான் ஏற்கனவே வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொன்னேன், இது மாதிரி பிரச்சனை வந்து திருச்சி மாநகராட்சியில் நடந்து நியூஸ்லேயே போட்டு காமிச்சாங்க செய்தித்தாள் இதிலே. அங்கே வந்து லாரி வச்சு அந்த மாட்டுங்களை பிடிச்சிட்டு போய் இது அபராதம் விதிக்கிறாங்க. நம்ம மாநகராட்சிகளில் ஒட்டு மொத்தமா சேர்ந்து அந்த மாதிரி ஒரு வாகனம் வாங்கி அந்த மாடுகளை பிடிச்சாலும் சரிங்க, இல்ல அவங்க கிட்ட ஒரு இரவல் கூட வாங்கி ஒரு மாசத்துக்கு ஒரு வாடகை கூட வாங்கி நம்ம அதனுடைய ஒரு முன்னோட்டமா வந்து பார்த்து வந்து இதை தடுக்கிறதுக்கான நேத்து வந்து அது வந்து வேற பயன்பாடு தான் இருக்குது. அது வந்து வருவாய்த்துறை வந்து கணக்கெடுத்து அந்த பவுண்டரி போட்டு கொடுத்தா கூட போட்டு கொடுத்து அது வந்து விஓங்கோ தலைவருங்க கண்ட்ரோல் விட்டு அந்த மாட்டுகளை கட்டுப்படுத்தலாம். இல்ல அந்த மாடு பிடிக்கலாம். மாடு வந்து பெரிய பிரச்சனையா இருக்குதுங்க இப்போ.
Local bodies.
Madam, central government நம்மளுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து மறுபடியும் ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க மேடம். அதுல வந்து தொண்ணூத்தாறு லட்சம் கொடுத்துருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் டீம் பண்ணிட்டு இருக்காங்க. அது முடிச்ச உடனே எஸ்டிமேட் போட்டு அனுப்பிச்சிடுவாங்க.
மேடம். அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் ஒதுக்கணும் மேடம். தெலுங்கானாலையும் பண்ணுறாங்க, ஆந்திராவிலையும் பண்ணுறாங்க. அது கொஞ்சம் நீங்கள் ப்ரொபோசல் கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க மேடம். ஏன்னா விவசாயம் தான் இராணுவத்துக்கு அடுத்து விவசாயம் தான் நம்ம உயிரை காக்கிறது. அதனால் கொஞ்சம் தயவுசெய்து அது ஒரு ஒரு ஏற்பாடு கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க. ஆ இல்லை, அதான் மேடம், கருத்து அனுப்பிச்சி விடுங்க மேடம். நானும் பேட்டி கொடுத்துக்கிறேன்.
அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்திருக்காங்க மேடம். அது வந்து ஆய்வு பண்ணி இது வரைக்கும் அதனுடைய முழு விவரம் தெரியாமல் விவசாயிகள் ரொம்ப சிரமத்தில் இருக்கோம் மேடம். அது என்ன கண்டிஷனில் இருக்குது, அதுக்கு வந்து வெள்ள நிவாரண பாதிப்பு இன்னும் விடுவிக்கலை மேடம்.